மயிலும் துணையாய் நினைத்தேன் முருகா. கதிர்வடி வேலும் மயிலும் துணையா நினைத்தேன் முருகா. மரிசூழு ஈசன் மகனே மனது நிறைந்த தலைவா. மரிசூழு ஈசன் மகனே மனது நிறைந்த தலைவா.
கதிர்வடி வேலமயல துணையா நினைத்தேன் முருகா.
நான் துணையா நினைத்தேன் முருகா.
மணிசோடை ஈசன் மகனே மனதில் நினைத்த தலைவாய். மணிசோடை ஈசன் மகனே மனதில் நினைத்த தலைவா.
தழைத்த உலகம் செழித்து ஓங்க தணிகை மலையில் அமர்ந்தாய்.
தனியா மலையில் அமர்ந்தா.
தழைத்த உலகம் செழித்து ஓங்க தணிகை மலையில் அமர்ந்தாய்.
ஐயா தலையா மலையில் அமர்ந்தா.
பழுத்த கனியால் தனி பிரித்து மக்கள் மனதில் நிறைந்தாய். நீ பழுத்த கனியால் தனி பிரித்து மக்கள் மனதில் நிறைந்தாய்.
கதிர்வடி வேலமயில துணையா நினைத்த முருகா.
நான் துணையாய் நினைத்தேன் முருகா.
மணிசோடை ஈசன் மகனே மனதில் நினைத்த தலைவாய். மணிசோடை ஈசன் மகனே மனதில் நினைத்த தலைவா.
அருணகிரி குருமுனிவர் அவ்வை கருணை கொடுத்தாய்.
அவ்வை கருணை கொடுத்தான்.
அந்த அருணகிரி குருமுனிவர் அவ்வை கருணை கொடுத்தாய்.
அங்கே அவ்வை கருணை கொடுத்தான்.
நீ அப்பனுக்கு பாட சொல்லி அயனை சிறையில் அடைத்தாய். நீ அப்பனுக்கு பாட சொல்லி அயனை சிறையில் அடைத்தாய்.
அருணகிரி குருமுனிவர் அவ்வை கருணை கொடுத்தான்.
நீ அவ்வை கருணை கொடுத்தாய்.
அப்பனுக்கு பாட சொல்லி அயன துறையில் அழைத்தான். அப்பனுக்கு பாட சொல்லி அயன துறையில் அழைத்தான்.
சூரபத்மன் தாருகனை சக்தி வேலால் கிழித்தாய்.
சக்தி வேலா கிடைத்தான்.
அந்த சூரபத்மன் தாருகன் உடலை சக்தி வேலால் கிழித்தாய்.
ஐயா சக்தி வேலா கிடைத்தான்.
உன்னை தஞ்சம் என்று அடைந்தவரை சேவல் கொடியால் பிடித்தாய். உன்னை தஞ்சம் என்று அடைந்தவரை சேவல் கொடியால் பிடித்தாய்.
சூரபத்மன் தரகன் உடலை சக்தி வேலால் கிழித்தான்.
நீ சக்தி வேலால் கிழித்தாய்.
தஞ்சமென்ற அழைத்தவாறே சேவல் கொடியால் பிடித்தாய். தஞ்சமென்ற அழைத்தவாறே சேவல் கொடியால் பிடித்தாய்.
குறை தீர்த்த குமரன் என்று பறைசாற்றுதே உலகம்.
உன்னை படைத்தாச்சுத உலகம்.
குறை தீர்த்த குமரன் என்று பறைசாற்றுதே உலகம்.
சாற்றுதே உலகம்.
வரைய சேகர் பாடலினால் வரம் கொடுக்க என் தயக்கம் வரையும் பேச. எப்பா சந்தர்ப்பம் நன்னாக இருக்கிற ஊர் பொதுமக்கள் அனைவர்களும் இருக்கும் கிராம தெய்வங்கள் பெயர்களால் கொடுக்கப்பட்ட கல்யாணம் கிருஷ்ணா உனக்கு அற்புதம்.
அற்புதம்.
அப்பா பேர் என்ன?
ஆ
பெரிய செவலை AK Gopi Krishnan. அருமை அப்பா அவர்கள் அப்பேற்பட்ட ஆறு படை வீடு கொண்ட ஆறுமுக ஒன்றை விட வேறு துணை சொல்ல முருக பெயரை வகுத்த முருக பையனை பெயரை கொண்டாடுபடி 101 ரூபாய் அன்பளிப்பாக கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ கொடுத்திருக்கிறார்.
முருகன் அண்ணார் அவர்கள் மண்மலை என்புக்காக 101 ரூபாய் அன்பளிப்பாக கொடுத்துருக்காங்க.
ஆ
இங்க ஒரு தாத்தா பணம் கொடுத்தாரு,
இந்த ஜாக்கெட்டு
ஜாகிர் கொடுத்தாங்க. பேரு
அது யாரு?
செல்வம். அருமை அண்ணார் அவர்கள் நாடக நடிகர்களுக்காக நேத்தும் அவரால் முடிஞ்ச சால்வை தான் போட்டாரு.
ஆ
அன்னைக்கு ஜாக்கெட்டு பேசி கொடுத்துருக்கிறாரு.
ஆமா, இன்று முதல் ஜாக்கெட்டு செல்வம் என்று சிறப்புடன் பெயர் அழைக்கப்படுகிறார்.
அது போல எவ்வளவுதான் பணம் காசு இருந்தாலும் இது கொடுக்கணுங்கிற மனசுல எண்ணம் வரணும் இல்லையா?
ஆ ஆமா.
எவ்வளவு பொன் பொருள் சம்பாதிக்கிறோம், செலவு பண்றோம்.
ஆ
இது வஸ்திரதானம். பாவியாக துரியோதனன் துச்சானை எடுத்து பத்தினி பாஞ்சாலி அம்மனை துயில் உருடியா சொன்னாங்க இல்லையா?
ஆ ஆமா.
அப்பொழுது கோபால கண்ணன் மாலா துயில் அளித்தார பாஞ்சாலி அம்மனுக்கு.
ஆ
அது போல இது வஸ்திரதானம். எத்தனை ஊர்ல ஜாக்கெட் தச்சு போட்டாலும் லாபம் வரும்.
வஸ்திரதானம் கொடுத்தாரு. சரி, அவர் மாட்டு பீரோவில் இருந்த துணியை தூக்கிட்டு வந்து கொடுத்து காலையில எங்கடா வச்சிருந்த பிச்சை காரணம் வீட்டுல சண்டை நடந்தா என்ன பண்ணுவேன்?
அதனால இவர்கள் அனைவருடைய கூட்டம் கொண்டு பணம் கண்ணாடி இல்லாமல் சென்ற இடமா சிறப்பாக மழை போல வரக்கூடிய பிடிகள்லாம் பனி போல நீங்கி ஆயர்பாடி கண்ணன் அசோதன் கண்மணி அருளாலும் அங்காள பரமேஸ்வரி அம்மா அருளாலும் நோய் நொடி இல்லாம சந்தோஷமா இருக்கணும்.
ஆ ஆ ஆ சிறப்பு.
என் வீட்டுக்காரருக்கு நான்
மகாராஜா,
ஏய்
யாரா மகாராஜா? உங்களுடைய மனைவி இந்நாட்டு அரசி இந்திராணி அம்மன் வந்திருக்கிறது.
மனைவி அரசி வந்து விட்டாளா?
ஆ ஆ ஆ
ஆடாடாடா. பண்டு வலிக்குமா பாக்கியவானுக்கு, பெண்ணு வலிக்குமா புண்ணியவானுக்கு, கொடுத்து வச்ச மகராசனுக்கு
ஆமா, புண்ணியவானுக்கு. ஆ எடுத்து வச்சுக்கிட்டு நிக்குதான்.
எடுத்து வச்சுக்கிட்டு தான் நிக்கிறேன்.
எது?
சரி,
ஆ ஆ ஆ ரைட்டு, பார்த்து உக்காரு, ரொம்ப மட்டமா இருக்கு.
வந்திருந்தால் சீக்கிரம் அருகாமல் வரச்சொல்.
ஆ
இருக்கட்டும்.
எங்க வீட்டுக்காரர் பார்த்தீங்களா கோவமா இருக்காரு. ஆளை பார்த்தா ஆளை பாக்கணும், கையை பார்த்தா கையை பார்க்கணும், காலை பார்த்தா காலை பார்க்கணும், தோலை பார்த்தா தோலை பார்க்கணும். அப்பேற்பட்ட மாட்டை சாட்டம் நீட்டு போக்கு எனக்கு ஏற்ற மாதிரி பொருத்தமான ஆள்.
அவரும் சாவு போல தரிச்சு கிடக்குதுமா.
ஓஹோ சுவாமி, நீங்கள் மகுட மூடி வைத்த மன்னவரே சுவாமி மன்னவரே, நீங்கள் மணிமுடிதான் தரித்த மன்னவரே சுவாமி மன்னவரே சுவாமி, உங்கள் மலரடிக்கு கோடா கோடி வந்தனம் செய்தேன். உங்கள் திருவடிக்கு கோடா கோடி நம்முடைய திவ்ய பொற்பாதகங்களுக்கு மல்லிகை முல்லை இருவாட்சி கோங்கு மந்தாரை வெற்றி வேர் பாரிசாதம் சொல்லக்கூடிய உயர்ந்த மலர்களை கொண்டு வந்து பன்னீரால் கழுவி பட்டால் எடுத்து வெட்டி உயர்ந்த மலர்களை தம்முடைய பாதத்தில் குவித்து உங்க மனைவியாக விளைஞ்சிட முடியான இந்த அணி அநேக கோடி வந்தனம் செய்திருக்கேன்.
சொல்லக்கூடிய துவட்டி மங்கள இரவாக மகராசியாக வந்தவர். கன்யா என் கன்யாவாதி, அடி கன்யா என் கன்யாவாதி, கார்குயிலாலே ஆவாதி. அடி நீ மத தன்னை, நீ மத தன்னை நீ இன்பமாய் படித்ததாலா. தேவி, இந்த மண்ணுலகம் தண்ணிலேதான், மண்ணுலகம் தண்ணிலேதான் நீ மகராசியாக ஆகுவாய்.
சுவாமி
எனது கண்ணா,
யாராவது கண்ணே,
எனது கண்ணா,
யாராவது கண்ணே.
மகராசியாக வாழ்குவாய். மகராசியாக வாழ்க. என்னுடைய பாதாரத்தில் ஆதாரமாக செலுத்தி விடினார்.
ஆமா
சிவபெருமானுடைய அருள் பற்றி எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் என்னை விட்டு என பிரியாமல் நீண்ட காலம் மகராசியாயிரு.
ஆமா அப்படியாகட்டும்.
ஆகட்டும்.
வந்தனம் குந்தகோ எல்லா செல்வம் குறைவில்லை இதுவரைக்கும்.
ஒரு சந்ததி இல்லாமலே நான் தயங்கிய மயங்கலானே. நான் பிள்ளை இல்லாத நான் பாவியானே. என் பிராண நாயகா. இந்த பட்டணந்தோறும் ஒரு மட்டை குழந்தை என் மன்னா மன்னாவா. எனக்கு பார்த்த கண்களும் எனக்கு பூத்து போகுதே என் பிராண நாயகா.
தேவி
வீதியில நடந்து போறது பொழுது சின்ன சின்ன குழந்தைங்க விளையாடுச்சுன்னா அதை பார்த்தா மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆமா.
நாம தூக்கி அதை கொஞ்சம் முடியுமா? அதுக்கு ஏதாவது நேரம் கிட்ட மாதிரி உடம்பு சரியாச்சுன்னா கூட இவதான் தூக்கி வச்சிருந்தா.
முடியாது.
ஆ
அதனாலதான் குழந்தை.
தான் பெத்தா தீருமா தாகம் தெரியுமா?
ஆமா
ஆ
காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சும்பார்கள்.
ஆமா.
அது நம் கூலியை குறைத்தமோ? கூலியை குறைத்தமோ, குறபடி வந்தமோ, பிள்ளைப்பால் கேட்டவர்க்கு கள்ளிப்பால் கொடுத்தமோ, யாருக்கு என்ன துரோகம் செய்தமோ, பத்ம சேர்ந்த பதனை காந்தமோ, பங்காளிய துரோகம் செய்தமோ, ஒன்றும் புரியவில்லையே கண்ணே.
செய்தோமோ தெரியலையே. ஆமா. சுவாமி.
ஆனால் ஆண்டாண்டு அழுதால் மாண்டவர் மீண்டும் வருவதில்லை.
மாண்டவர் வருவார்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆமா.
எப்படியா இருந்து நாட்டை ஆள்வதற்கு முயற்சி செய்து ஒரு குழந்தை பாய்க்கம் பெறுவதற்கு வைத்தேட வேண்டும்.
இல்லாத ஒரு ஆமா. ஆமா.
அதனால் நீ அரவணையில் இருந்தால் அரணாய சிவபெருமானை கோரி அரிதாய தபத்தை செய்தால் அந்த சிவனருளால் நமக்கு வாய்ப்பு.
செய்தார். உண்மைதான். அப்படியா?
நம்பினார் கெடுவதில்லை, நான்கு மர தீர்ப்பு.
தீர்ப்பு.
அப்படி இருக்க நான் சிவபெருமான தொழில் வருகிறேன்.
சத்தம் போடாதீங்க, போடாதீங்க.
போடாத.
நாடகம் நடத்துறோம், நல்லபடியா பாருங்க. ஏன் ஊருக்கெல்லாம் பேசுறீங்க? நாடகத்தை பாருங்க, நல்லா இருங்க. ஏன் சத்தம் போடுறீங்க? வீட்டு கதை ஊரு கதை நமக்கு தேவையா? நாடகத்தை பாருங்க, நல்லா இருங்க.
சைலன்ஸ். அவ்வளவுதான்.
சத்தம் போடாதீங்க, அவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகும், நானும் நடத்த முடியாது.
சரி சரி சரி, போதும் போதும் போதும்.
நல்லபடியா இருங்க, நல்லபடியா பார்ப்போம்.
சுவாமி, அப்படியே நான் அரண்மனையில இருக்கிறேன்.
ஆஹா, ஆகட்டும். அரணாய சிவபெருமான கோரி அரிதாகி தவம் செய்ய வேண்டும்.
ஆமா, தவம் செய்ய வேண்டும்.
ஆஹா, போகலாமா? அவ தவம் செய்ய நடந்தார். மன்னன் தவம் செய்ய நடந்தார்.
இப்படியாகத்தானே ராமலிங்கம் ஐயா அவர்கள் தனக்கு பிள்ளை இல்லை என்ற காரணத்தினாலே தனக்கு ஒரு புத்திர சந்தானம் வேண்டும் என்பதற்காக கைலங்கிரி வாசகனாக இருக்கும்படியான இதோ சிவபெருமானை தோத்திரம் செய்ய வேண்டும் என்று தோத்திரம் செய்ய கைலங்கிரி வாசகன் சிவபெருமான் தற்பார்.
காரணத்தினால் வேண்டும். செய்ய வேண்டும் செய்ய.